கன்னி ராசிக்கான பலன்கள். ராசி அதிபதி புதன் நீசமாக இருக்கிறார். கூட சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். புதன் பத்தாம் அதிபதி, பத்தாம் அதிபதி உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்களுக்கு உத்தியோகம் சிறப்பாகவே இருக்கும். ராசி அதிபதி நன்றாகவே இருக்கிறார். கூட தனாதிபதியான ரெண்டாம் அதிபதியான சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். தர்ம கர்ம யோகம் இருக்கிறது. ஒன்பதாம் சுக்கிரன் பத்தாம் தேதி புதன் சேர்ந்திருக்கிறார்கள். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அஞ்சு கிரகங்கள் ஏழாம் இடத்தில் இருக்கிறது. சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு. உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான சனி, புதன், சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு நல்ல நல்ல பலன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு நல்ல பலன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அஞ்சாம் அதிபதியான குரு உள்ள சனி, அஞ்சாம் அதிபதியான சனி ஏழாம் இடத்தில் இருக்கிறார். கூட சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார். திருமணம் ஆகாத கன்னிராசிக்காரர்கள் முயற்சி செய்தால் திருமணம் நடக்கும். ஏழாம் அதிபதி குரு, ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறார்கள். இது ஒரு நல்ல பரிவர்த்தனை. கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். இந்த ஆறாம் அதிபதி சனி ஏழாம் இடத்துக்குள்ள கணவன் மனைவிக்கிட்ட கருத்து வேறுபாடு இருக்கும். ஒரு சண்டை சச்சரவுன்னு இருக்கும். கூட அந்த இடத்துல ராகு இருக்கிறார். ஸோ கணவன் மனைவியிடையே சண்டை இருக்கும், கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல நல்லது. எட்டாவது அடி செவ்வாய் நீசமாக இருக்கிறார். வண்டி வாகனத்தை செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் கன்னிராசிக்காரர்கள். வாகனத்தை செல்லும்போது ஹெல்மெட் போட்டுக்கொள்வது நல்லது. வாகனத்தை செல்லும்போது ஹெல்மெட் போட்டுக்கொள்வது நல்லது.
மாத பிறப்பதில் பதினொன்றாவது சூரியன் உச்சமாக இருப்பார். பதினொன்றாவது சூரியன் ஏழாம் இடத்தில் இருப்பார். ஸோ நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி கை ஓங்கி இருக்கும், மனைவி அதிகாரம் பண்ணுவார்கள். இரண்டாம் திருமணம் காத்து கொண்டிருக்கு, இரண்டாம் திருமணம் நடக்கும். ஏழாம் அதிபதியான குரு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். இரண்டாம் திருமணம் காத்து கொண்டிருக்கு, இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பன்னெண்டாம் தேதி சூரியன் எட்டாம் இடத்தில் உச்சமாக இருக்கிறாங்க. விபரீத யோகம், திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் தேடி வரும், வருமானம் உயரும். கன்னி ராசிகளுக்கு இந்த மாதம் நன்மை பலன்கள் இருக்குது. அடுத்து துலா ராசிக்கான பலன். துலா ராசிக்கான பலன்கள். ராசி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார் ஆறாம் இடத்தில். ராசிபதி பலமாக தான் இருக்கிறார். துலா ராசிக்கு யோக கிரகமான சனி, புதன், சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறது. ஸோ துலா ராசிகளுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். வேலை இல்லாத துலா ராசிகளுக்கு வேறு வேலை முயற்சி பண்ணால் வேறு வேலை கிடைக்கும். ஆறாதிபதி குரு, எட்டாதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறார்கள். துலா ராசிக்காரர்கள் உங்கள் ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. பன்னெண்டாம் புதன் ஆறாம் இடத்தை பார்க்க பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஆறாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள்லாம் வரும். மருத்துவ செலவுகள் வரும். வேலை இருக்கிற துலா ராசிக்காரர்கள் வேலையை விட்டுடலாம் கூட எண்ணம் கூட வரும். இப்படி வேலையை விட்டால் கூட உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதிக சம்பளத்தில் வேலை கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தை நல்ல தசாபுத்தி இருந்தால் உங்கள் ஜாதகத்தை நல்ல தசாபுத்தி இருந்தால் உங்களுக்கு அதிக சம்பளத்தில் வேலை கிடைக்கும். ஏழாவது செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். திருமணமாகாத துலா ராசிக்கு திருமணம் நடக்கும். இரண்டாம் திருமணத்துக்கு காத்து கொண்டிருக்கு, இரண்டாம் திருமணம் நடக்கும். ஏழாவது செவ்வாய் பத்தாம் இடத்தில் திக்பலமாக இருக்கிறார்.
உங்கள் உத்தியோகம் நன்றாகவே இருக்கும். தொழில் செய்வதற்கு கணிதமான லாபம் வரும். தொழில் செய்வதற்கு நிறைய லாபம் வரும். மாத பிற்பகுதியில் ப பயணாதிபதி சூரியன் உச்சமாக ஏழாம் இடத்தில் இருப்பார். ஸோ துலா ராசிக்காரர்களுக்கு மனைவியின் அதிகாரம் மேலோங்கும். மனைவிக்கு ஒரு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். பன்னெண்டாவது புதனை பன்னெண்டாவது பார்க்கறனால நீங்கள் வெளியூர் வெளிநாடு பயணம் மேற்கொள்வீர்கள். வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீர்கள். அதன் மூலம் நல்ல பலன்களே நடக்கும். ஏழாவது செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் உங்கள் குடும்பத்துடன் வெளியூருக்கோ வெளிநாடோ சென்று வருவீர்கள். சுற்றுலா செல்வீர்கள். அதன் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். துலா ராசிக்காரர்கள் இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது.